வணக்கம் மாணவர்களே, நான் ஆசிரியை திருமதி MAGESWARI KANDASAMY. இன்று நாம் ஒரு கட்டுரையை பார்க்கவிருக்கிறோம். கட்டுரையின் தலைப்பு நான் ஓர் ஆசிரியரானால். நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப நாம் எண்ணும் அனைத்தும் கைகூடுவது முயற்கொம்பாகும். திடீரென்று எனது ஏக்கக்குரல் ஆதி அந்தம் இல்லா இறைவனின் செவிகளுக்கெட்டி நான் ஓர் ஆசிரியரானால் என் மனதில் குடிசையாய் கட்டி கொண்டிருக்கும் ஆசைகள் ஒவ்வொன்றையும் நிறைவேற்றிக் கொள்வேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்ற எவை என்ற திருவள்ளுவரின் வாக்கிற்கேற்ப ஒருவருக்கு கல்வி வாழ்வில் மிக முக்கியமாகும். மாணாக்கர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க நான் என்றும் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பேன். அவர்களுக்கு புரியும் வண்ணம் பாடங்களை போதிப்பேன். மாணவர்கள் ஆர்வத்துடன் கற்றல் கற்பித்தல் நடவடிக்கையில் ஈடுபட பல உக்திகளை கையாண்டு அவர்களின் கவனம் சிதறாமல் பாடம் போதிப்பேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்ற பொய்யாமொழி புலவரின் கருத்திற்கிணங்க சமூகத்தில் ஒழுக்கம் நிறைந்தவனான மாணவனை உருவாக்கும் ஒரு சிறந்த ஆசிரியராக நான் திகழுவேன். உயிர்களிடத்தில் அன்பு, இரக்கம் காட்டுதல், பெரியோரை மதித்தல், பொறாமை கொள்ளாமை, நேர்மை, ஒற்றுமை போன்ற உயரிய பண்புகளை மாணவர்கள் பின்பற்றி நடக்க கற்றுத்தருவேன். நல்ல வழிகாட்டியாகவும் இருப்பேன். தொடர்ந்தாற்போல நான் ஓர் ஆசிரியரானால் மாணவர்கள் கல்வி கேள்விகளில் மட்டுமல்லாது புறப்பாட நடவடிக்கைகளிலும் சிறந்து விளங்க வழிகாட்டியாக இருப்பேன். சீருடை இயக்கம், கழகங்கள் மற்றும் விளையாட்டுகளில் ஈடுபாடு காட்டி இலைமறை காய்போல் இருக்கும் மாணவர்களின் திறமைகளை வெளிக்கொணருவேன். ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி என்ற சீரிய சிந்தனையுடன் செயல்படுவேன். இப்படி இன்னும் பல ஆசைகள் என் மனதில் பட்டாம்பூச்சி போல் சிறகடித்து பறந்து கொண்டிருக்கின்றன. இவை யாவும் நிறைவேறினால் எல்லாம் வல்ல இறைவனுக்கு மலர் தூவி நன்றி கூறுவேன். நன்றி.